எப்பா எப்பா எங்கம்மாவா இவன் வேற ரோட்ல வந்து நிக்கிறாம்மா. கதவை தாண்டி ரோட் கிரில் கேட்டை தாண்டி நிக்கிறான்.
ம்.
வண்டிங்க தான் வந்துச்சுன்னா என்ன ஆகுறது? இவளை அப்படி விட்டுட்டு அவன் என்ன ஃபோன் பேசிட்டே இருக்கா போல. ஃபோன் பேசுற சத்தம் கேக்குது.
என்ன பண்றதுனே தெரியலடா. எப்ப பாரு அப்பா கிட்டே பேசிக்கிட்டு இருக்கா. என்னன்னாலும் அவங்க அப்பாட்டே கேட்டுட்டு இருக்கா. உம் என்னன்னே தெரியலடா. எதுவும் ஒன்ட்ட கேட்க மாட்டேக்கா, எல்லாமே அப்பாவே கேட்டுக்கிட்டு இருக்கா. கல்யாணம் முடிஞ்சு வந்தா இங்க உள்ள மாதிரி நடக்கணும்னு தெரியல.
சரி உங்க அப்பா.
என்ன செய்யறது?
சரிம்மா நான் பேசி பாக்குறேன் அவர்கிட்ட என்ன சொல்றாங்க.
ஹலோ அப்பா, என்ன பண்ணுறீங்க? சரி, சாயங்காலம் என்னப்பா போடலாம்?
என்னடா இது?
டீ போட்டு குடிக்கலாமா, காஃபி குடிக்கலாமா, இல்லை நோவாக்கு என்ன கொடுக்குறதுன்னு தெரியல. அவன் வேற அழுதுகிட்டே இருக்கான்ப்பா. சரி இருங்கப்பா, அதோ எங்கள் வீட்டுக்காரர் வேற வந்து உட்காந்துருக்காரு. என்ன எதுக்குன்னு தெரில. கேட்டுட்டு நான் மறுபடியும் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
வந்தோடனே ஒரு டீயை போடணும், தண்ணியை கொண்டு வந்து கொடுக்கணும்லாம் இல்லை.
என்னாச்சுப்பா?
எனக்கு இஞ்சி டீ போட்டு கொண்டு வா. நல்லா இஞ்சி டீ திக்கா போட்டு கொண்டு வா எனக்கு.
ஒரு நிமிஷம் இருங்களேன்,
என்ன பண்ண போற?
எங்கள் அப்பாட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன்.
ஏ இதை போய் அப்பா கிட்ட கேப்ப.
இஞ்சி டீ குடிக்கலாமா, நீங்கள் குடிக்கக்கூடாதா? நான் கேட்டுக்கிறேன் எங்கள் அப்பா கிட்ட.
சரி கேளு. இஞ்சி டீ தான் நல்லது.
ஹலோ, ஆ அப்பா, அவங்க இஞ்சி டீ கேட்குறாங்கப்பா.
இஞ்சி டீ தான் ரொம்ப நல்லது உடம்புக்கு.
இஞ்சி டீ கொடுக்கலாமா?
தொண்டை வேற ஒரு மாதிரி இருக்கு.
இஞ்சி டீ வேணாமாப்பா? சரிப்பா, இஞ்சி டீ கொடுக்காம வேற கொடுக்கவா? சுடு தண்ணி கொடுக்குறேன். ம் சரிப்பா. இஞ்சி டீலாம் குடிக்கக்கூடாதுல்ல? சரி சரி சரி. அவங்க தான் கேட்டுகிட்டே இருக்காங்கப்பா, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறேன் ஃபோன் பண்ணி. சரிப்பா, நான் கேட்குறேன்ப்பா. ஓகேப்பா. ஏங்க இஞ்சி டீலாம் குடிக்கக்கூடாதான், தண்ணி சுடு தண்ணி தரேன்.
யார் சொன்னா?
எங்கள் அப்பா தான் சொன்னாங்க.
அவங்க என்ன டாக்டரா என்ன?
ஆமாம்
ஆ பிஹெச்டி முடிச்சிருக்காங்களா?
ஆமாம், முடிச்ச மாதிரி தான். நீங்கள் எங்கள் அப்பா என்ன கேட்டாங்களோ அதான் நான் தருவேன். சுடு தண்ணி தரேன், குடிங்க. வாடா போய் சுடு தண்ணி எடுத்துட்டு வா.
சுடுது. ஏய் தலை வலிக்குது, ப்ளஸ் எனக்கு தொண்டை வந்து ஒரு மாதிரி இருக்கு.
அதுக்கு சுடு தண்ணி நல்லா இருக்கும்ப்பா.
எனக்கு இஞ்சி டீ குடிச்சா நல்லா இதமா இருக்கும் தொண்டைக்கு.
தொண்டை வலி. இஞ்சி டீ குடிக்கக்கூடாது, அது சூடு பிடிக்குமா, அதனால வேண்டாம்.
எதா இருந்தாலும் உங்க அப்பா கிட்ட கேட்டுக்கிட்டே செய்யாத.
எங்கள் அப்பா வேற ஃபோன் பண்ணுறாங்க மறுபடியும்.
எனக்கு என்ன வேணுமோ அதுதான் செய்யணும். உங்க அப்பாவுக்கு வேணும்ன்றது அவங்க அவங்க ஒய்ஃப் செய்வாங்க.
இருங்க நான்.
புரியுதா?
ஹலோ அப்பா, இவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்கப்பா. நீங்கள் வீட்டுக்கு கிளம்பி வாங்கப்பா, சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க. நான் சுடு தண்ணி போட்டு கொடுக்குறேன் அவங்களுக்கு. வச்சிடறேன்ப்பா. எங்கள் அப்பா சுடு தண்ணி தான் தரணுமா?
சரி, என்னத்தையாவது பண்ணு, என்னத்தையாவது பண்ணு போ.
ஆமாம், அப்பாவுக்கு சுடு தண்ணி தரேன்.
இது என்னடா இது? எனக்கு என்ன வேணுன்றது நான் தான் கேட்கணும். அவங்க கேட்டுக்கிட்டு சும்மா ஒரே தொல்லையா இருக்குப்பா இவங்களோட.
உங்களுக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு
ஐயோ ஐயோ
உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
பாடி காலையில் செம்ம தூக்கம். இப்போதான் எழுந்திரிச்சேன். ஆஃபீஸில் வேறு தீபாவளி லீவு வேறு அஞ்சு நாள் கொடுத்துட்டாங்க. சண்டே, சாட்டர்டே, மண்டே, டியூஸ்டேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் நம்ம எக்ஸ்ட்ராவே எடுத்து வெளியில் எங்கேயாவது போகலான்னு நினைக்கிறேன். ஜெஸி
ஆ என்னங்க?
இங்கே வா ஜெஸி, ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன்.
இதோ வந்துட்டேன். குட் நியூஸ் தான். என்ன நியூஸ் தெரியல, அப்பாட்ட தான் கேட்கணும் என்ன நியூஸ் சொன்னாலும்.
தடபுடலாம் வேலை நடந்துகிட்டு இருக்கு போலயே.
ம்.
ஆமா, சுண்டல் வேக போட்டேன்.
சரி சரி. ம் சுண்ட சரி விடு, அந்த டாபிக் அப்புறம் பார்ப்போம். என்ன தெரியுமா, எனக்கு ஆஃபீஸில் வந்து தீபாவளிக்கு ஃபைவ் டேஸ் லீவ் கிடச்சிருக்கு. சாரி, ஃபோர் டேஸ் லீவ் கிடச்சிருக்கு.
ஃபோர் டேஸ் லீவா?
ஆமாம், நான் ஒரு நாள் எக்ஸ்ட்ராவாக எடுத்து எங்கள் அக்கா வீட்டு பெங்களூர். இந்த கிளைமேட்டுக்கு போனால் மான்சூன் சூப்பராக இருக்கும், சில்லுன்னு அந்த கிளைமேட்டில் இருந்துட்டு ஜம்முன்னு வரலாம். நீ என்ன சொல்கிற?
பெங்களூர்லாம் வேணாங்க, அவனுக்கு சளி பிடிச்சிருக்கு. தூத்துக்குடி போகலாம்.
சளி பிடிச்சாலும் அங்கே உள்ள வந்து டஸ்ட்டே கிடையாது, அங்கே வந்து க்ளீனாக இருக்கும், பொல்யூஷன் ஆகாத இடம் அது.
எனக்கு தூத்துக்குடி தான் போகணும். ஏன்னா எங்கள் அப்பாட்ட கேட்டுக்கிறேன், பெங்களூர் போகலாமா தூத்துக்குடி போகலாமான்ட்டு. ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு எங்கள் அப்பா பெங்களூர் சொல்ல மாட்டாங்க. நான் எங்கள் அப்பாட்ட கேட்டுட்டு நான் சொல்கிறேன்.
ஐயோ, இந்த கிளைமேட்டுக்கு நம்மளுக்கு அங்கே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் பெங்களூர் சொல்கிறேன். நீ திரும்ப திரும்ப அதே சொல்லிருக்க.
ஹலோ. ஆ அப்பா, அதோ உங்களுக்கு தீபாவளிக்கு லீவ் விட்ருக்காங்களாம்ப்பா, ஒரு நாலு நாள். இவங்களே சேர்த்து ஒரு நாள் எக்ஸ்ட்ரா எடுக்கிறாங்களாம். அதனால பெங்களூர் போகலான்னு சொல்கிறாங்கப்பா. பெங்களூர்லாம் அங்கே எவ்வளோ கூலிங்காக இருக்கும். ஆ அதான் நான் தூத்துக்குடி போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்ப்பா. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பெங்களூரா தூத்துக்குடியா? ஆ நானும் இதான்ப்பா சொன்னேன், தூத்துக்குடி தான் போகணுன்னு சொன்னேன். சரிப்பா, சரி சரி. ம் சரிப்பா.
நம்ம ரெண்டு பேர் தான் ஜெஸ்ஸி சேர்ந்து முடிவு எடுக்கணும்.
ம்.
அவங்க கிட்டலாம் ஏன் கேட்குற நீ?
ஏ எங்கள் அப்பா வந்து
அவங்க கிட்ட ஏன் நீ கேட்குற? அதெல்லாம் கேட்கக்கூடாது நீ இனிமே.
ஏ எங்கள் அப்பா என்னை சின்னதுலேருந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
நான் பெங்களூர் தான் நான் போவேன்.
அவங்களுக்கு தெரியும் எனக்கு எது நல்லது எது கெட்டது.
அவனும் அவங்க அத்தையை பார்க்கணும்னு ஆசையா இருக்கான்.
அவங்களுக்கு தெரியும் எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு.
ஆமா, அத்தை மாமாலாம் பார்க்கணும் தானேடா நீ போய். ஆமா, அத்தை மாமா பார்க்கணுன்றான் அவன்.
ஏ பெரிய ஆயம்மா பார்க்கணும்ல நீனு, அவனு ஆ பார்க்கணுமா பெரிய ஆயம்மா.
ஐயோ, இது என்ன பண்றது தெரியல.
எங்க அப்பாவுக்கு தெரியும் தாத்தா.
இல்லை இல்லை, நான் பெங்களூர் தான் நான் புக் பண்ணுவேன். நான் கிளம்புறேன்.
ஏய்
நான் பெங்களூர் தான் புக் பண்ணுவேன்.
எனக்கு தெரியாது, நான் தூத்துக்குடி தான்.
என்னம்மாவா நான் சொல்றதே கேட்க மாட்றா. எதை எடுத்தாலும் அப்பங்கிட்ட கேட்குறேன், அப்பங்கிட்ட கேட்குறேன். அவங்க அப்பன் ஆனாவானா அவருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதையே சொல்லிட்டு கிடக்காருப்பா. அவருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதையே சொல்லிட்டு கிடக்காரு. ஏம்மா, இங்க கல்யாணம் ஆகி வந்தாச்சு, ஒரு குழந்தையும் ஆச்சு. இது நம்ம எடுக்கிறது தானே முடிவு. இதுக்கப்புறமும் அது நம்ம கல்யாணத்துக்கு அப்புறமே நம்ம எடுக்கிறது தான் முடிவு.
கரெக்டு. ஆமா
நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து தான் கலந்து ஆலோசித்து பண்ணணும்.
ஆமா ஆமா, அதான் கரெக்டு.
இது என்னடானா ஆனாவானா அப்பனுக்கு போன் பண்றேன், ஆனாவானா அப்பனுக்கு போன் பண்றேன்னு பண்ணிக்கிட்டே இருக்காப்பா.
ம் ம் எப்ப பார்த்தாலும் அவங்க அப்பாவுக்கு தான் போன் போட்டு பேசிக்கிட்டே இருக்கா.
இப்ப பாருங்க, இப்ப நான் என் அக்கா ஊருக்கு போகலான்னு நினைக்கிறேன், விட மாட்றான், விட மாட்டாரு அவங்க அப்பன்.
நானும் பாக்குறேன். பாத்தியா? ம் அவங்க அப்பா.
அவங்க அப்பா என்ன சொல்றாரு, அவங்க அத்தை வீட்டுக்கு போகணுமா.
ம் அவங்க அக்கா வீட்டுக்கு.
ஆமா, அது என்ன இது?
ம் ம் நீ உன் அக்கா வீட்டுக்கு போகணும்னு சொல்ற.
நானே ஒரு ஏன் தீபாவளிக்கு நல்லா இருக்கும், பெங்களூர் வேற நல்லா குளு குளு குளுன்னு இருக்கும் அங்க, மான்சூன் டைமு நல்லா மழைக்கு ஜம்முன்னு இருந்துட்டு வரலான்னு பார்த்தேன்.
ம், நல்லா குளிர்ச்சியா இருக்கும். ம்
அஞ்சு நாள்மா விட மாட்டேன்ட்டாம்மா. நானா விடலையே.
இன்னைக்கு மதியானம் என்ன சமைக்கலாம் தான்?
எப்படி இருந்தாலும் நீ மா மாமா கிட்ட தான் கேட்கணும், அப்பா கிட்ட கேட்டுட்டு வா.
ஆமாம், அவங்க தான் பெரியவங்க, அவங்களுக்கு தான் கேட்கணும்.
ஆனால் எனக்கு பிடிச்சது வந்து நான் என்ன சொல்லுவேன், பீஃப் தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு <clears throat> கோல்டாகவும் இருக்குது, கோல்டுக்கு பீஃப் ரொம்ப நல்லது, சூடாக இருக்கும்.
பீஃப் பீஃப்லாம் சாப்பிடக்கூடாது தான், சிக்கன் தான் சாப்பிடணும்.
இல்லை இல்லை, எனக்கு பீஃப் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு பீஃப் செஞ்சுட்டு உனக்கு கொஞ்சமாக சிக்கன் செஞ்சுக்கோ.
வெயிட் பண்ணுங்க, நான் எங்கள் அப்பாட்ட கேட்டுக்கிறேன்.
இது ஒன்று. ஆனால் வேணா அவங்க அப்பா கிட்டே கேட்குறேன், சோப்பா கிட்டே கேட்குறேன்னு கேட்டுட்டு கிடப்பான்.
ஹலோ அப்பா, இவங்களுக்கு கோல்டாக இருக்குப்பா.
நீ கேட்க மாட்டியாடா அம்மா சொல்கிறாங்க.
நான் சிக்கன் வாங்கிட்டு வாங்க, பெப்பர் சிக்கன் செஞ்சு தரேன்னு சொல்கிறேன். பீஃப் தான் வேணும்னு கேட்குறாங்க, என்ன பண்ணுறது? ஆ, பீஃப் சாப்பிடக்கூடாது தானேப்பா?
சரி,
ஆமாம். ம், பேட் ஸ்மெல்லாம் வரும். ம், கரெக்டு தான். சரி, ஓகேப்பா. ம், சரி, நல்லா தூக்கலாக பெப்பர் போட்டுறவா? ஆ, சரிப்பா, ஓகே. போய் ஒரு கிலோனாலும் சிக்கன் வாங்கிட்டு வாங்க. நல்லா மிளகு தூள் போட்டு உங்களுக்கு சூப்பராக நான் பெப்பர் சிக்கன் செஞ்சு தரேன். சளி எங்கிட்டு ஓடுதுன்னே தெரியாது, அப்படி ஓடிடும்.
இது சரி வராது, எனக்கு தேவையில்லை, கிளம்பு.
எனக்கு நீங்களும் தேவையே இல்லை.
ரொம்ப மன உளைச்சலாக இருக்குமா எனக்கு, ரொம்ப மன உளைச்சல். கடைசியாக ஒரு முறை அவகிட்ட பேசி பார்க்கலான்னு போனோம்மா, திரும்ப அவ அதே தான்மா சொல்றா, அதே தான் சொல்றா.
ம். ஆ.
நான் ஒரு சாப்பாடு கேட்டால் அதை ஒன்று சொல்றா, அவள் ஒன்று சொன்னா நான் ஒன்று சொல்லுவேன்.
ம்.
நான் எனக்கு பிடிச்சிருக்கிறது தானம்மா நம்ம இந்த வீட்டில் செய்ய முடியும்.
ஆமா, ஆமா.
என்னம்மா இது,
குடும்பம்னா அப்படிதானே இருக்கணும். ஒன்று நீ சொல்றத அவ கேட்கணும், அவ சொல்றத நீ கேட்கணும்.
ரொம்ப வெறுப்பாக இருக்குமா.
அதுதான் குடும்பம்.
நான் முடிச்சு முடிவு எடுக்கக்கூடாதான், இருந்தாலும் நான் இந்த முடிவு எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு.
வேண்டாப்பா, அந்த மாதிரி முடிவெல்லாம் வேண்டாப்பா. நம்ம ஆண்டவர்ட்ட ஜெபம் பண்ணுவோம். அவரால் முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. அவர் உங்களை ஒன்று சேர்ந்து வாழ நல்லா வைப்பார்ப்பா. அவர்கிட்ட நம்ம ஜெபம் பண்ணுவோம். அவருக்கு ஒப்பி என் உன் காரியத்தை அவர்கிட்ட ஒப்புவின்னு சொல்றாரு. அவர்கிட்ட ஒப்பிக்கும் போது காரியத்தை நமக்கு வாய்க்க பண்ணுவார். அதனால அவர் சொல்றதை நம்ம கேட்போம். நம்ம இஷ்டத்துக்கு முடிவெடுக்க கூடாதுப்பா.
சரிம்மா, நீங்கள் சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது. அந்த மாதிரி நம்ம ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்டு நான் முடிவு எடுத்துக்கிறேன்.
ஆ, ஜெபம் பண்ணிட்டு ம் கண்டி.